நெல்லை வண்ணார்பேட்டையில் சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் சார்பில் ஹிட் அண்ட் ரன் போக்குவரத்து சட்டத்தை உடனடியாக நிரந்தரமாக ரத்து செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஓட்டுநர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் உயிர் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும், தபால் ஓட்டு உரிமை வழங்க வேண்டும், ஓட்டுநர் ஒப்புதல் இல்லாமல் ஆன்லைனில் வழக்கு பதியப்படுவதை நிறுத்த வேண்டும், அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் ஓட்டுநர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை முழுமையாக செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைவர் செல்லத்துரை தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் பத்மராஜ் முன்னிலை வகித்தார். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கிறிஸ்டோபர், துணை ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கியசாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாவட்ட பொருளாளர் மகேந்திரன் மற்றும் மாவட்ட செயலாளர் சுடலைமுத்து சிறப்புரை வழங்கிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளான ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. பின்னர் கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை நெல்லை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் அவர்கள் வழங்கினார்.
நடைபெறும், நடைபெறும். கொண்டு வா, கொண்டு வா. சாலை விதிமுறைகளை பள்ளி பாடத்திட்டத்திலேயே கொண்டு வா. அடிக்காதே, அடிக்காதே. ஓட்டுநர் லஞ்சம் கேட்டு அடிக்காதே. மத்திய அரசு, மாநில அரசு, தடை செய், தடை செய். லஞ்சத்தை தடை செய். இல்லையெனில், இல்லையெனில் லஞ்சத்தை சட்டமாக்கு. வேண்டும், வேண்டும். பார்க்கிங் வசதி வேண்டும். போடாதே, போடாதே. ஓட்டுநர் மீது பொய் வழக்கு போடாதே. எடுத்திடு, எடுத்திடு. ஆன்லைன் அபராதத்தை எடுத்திடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம். நன்றி.
2/1/2024 தேதி அன்று இரவு 7 மணிக்கு மேல உடனடியாக அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் AMTC என்று சொல்லக்கூடிய வாகன உரிமையாளர் சங்கங்களை அழைத்து ஒரு பொய்யான ஒரு பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தி இந்த சட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக வாபஸ் பெறுகிறோம் என்கின்ற அறிவிப்பை கொடுத்திருக்கின்றார்கள். இதை முழுமையாக ஓட்டுநர் சங்கங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எந்த நேரமும் மத்திய அரசு யாருக்கும் தெரியாமல் இந்த சட்டத்தை அவர்கள் நடைமுறைக்கு கொண்டு வந்து விடுவார்கள் என்று கருதி இது முழுமையாக ரத்து செய்யும் வரை தொடர்ச்சியான போராட்டங்கள் தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் அகில இந்திய அளவில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது, நடந்து கொண்டுதான் இருக்கும். இதற்கு ஒரு முடிவு இல்லை. அடுத்தடுத்த கட்ட போராட்டங்கள் அடுத்தடுத்து இப்ப நம்ம 3ஆம் தேதி அன்றைக்கு முறையான பிரகாரம் மாவட்ட
.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.